எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து நம்ம எல்லோரும் சிறப்பாக வந்து பொங்கல் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். பொங்கலில் முதல் நாள் வந்து போகி பண்டிகை, ரெண்டாவது நாள் சூரிய பொங்கல், இன்றைக்கி மூணாவது நாள் வந்துங்க மாட்டுப் பொங்கல். எங்கள் ஏரியாவில் வந்து பட்டி பொங்கல் சொல்லுவாங்க. இந்த பட்டி பொங்கல் வந்து விவசாயம் பண்ணுறவங்க ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதாவது மாடுகளுக்கு வந்து நன்றி சொல்கிறது தான் பட்டி பொங்கல். பொங்கல் வச்சு அந்த மாட்டுக்கெல்லாம் ஊட்டிங்க நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த பட்டி பொங்கல் எப்படி நம்ம ஏரியாவில் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறோங்க.
என் பெயர் தீப்ஷிகா. இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் வந்து பட்டி கட்டி பொங்கல் வைக்கிறோம். இப்போ எங்கள் மாடுகளை குளிப்பாட்டி பெயிண்ட் அடிச்சிருக்கோம்.
கொம்புகளுக்கு பெயின் வச்சுருக்கீங்க இல்லையா?
ம்.
ஹரி ரொம்ப ஜாலியாக இருக்கானுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் பட்டி பொங்கல் கும்பிடக்கூடிய இடமுங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஓலைகள் வச்சு மறைச்சு நமது பட்டி பொங்கல் கும்பிடுவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்டரை வந்து தெப்பக்குளம் கட்டுவாங்க. அது நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு பின்னாடி இந்த குழி தோண்டி தெப்பக்குளம் கட்டுவாங்க. இந்த இடத்துல கல் குளிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. இதில் வந்து பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு நம்ம எல்லோரும் சாமி கும்பிட்டு மாட்டில் கூட்டுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு உண்டான பொருள்கள், சாமி கும்பிட்றதுக்கு உண்டான பொருள்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. இது வந்து கரும்பு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டு நம்ம அந்த பட்டி கொண்டு போவாங்க. தலையில் சும்மாடு கட்டி இந்த மாதிரி கூடை கட்டு போவோம். நம்ம ஊருக்குள்ளே இருந்தால் வெண்ணாங்கோயில் வச்சு சாமி கும்பிட்டு போவேன்னா?
ஆமாங்க, வேணாங்கோயில் போய் சாமி கும்பிடுவோம்.
ஆமாங்க.
ஆ சரி சரிங்க.
முதல்ல ஊருக்குள்ள
ஆமாம்,
அது பெரிய மக்கிரி
வேணாங்கோயில் சாமி கும்பிட்டு
அதான் அதானுங்க.
கொண்டு வந்து தயிர் மத்து, பொங்க பானை, மண் பானை எல்லாம் வச்சு கொண்டுட்டு வருவாங்க.
அதான் அதானுங்க. சரி சரி சரிங்க. ம்
இப்பத்தக்காரரெல்லாம் முடியணும்.
இப்போல்லாம்
ஆமாங்க. இல்லை காட்டுக்குள்ளேயே குடிக்கிறதுனால.
ஆமாம்,
இப்போ வண்டி காரில் வச்சுட்டு வந்துடுறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
சிம்பிளாக போயிடுறோம்.
அண்ணன் தோட்டத்துலேயே குடிக்கிறனாலங்க அவர் வீடு பக்கத்துலேயே பட்டி கட்டியிருக்காரு. அடுத்து இந்த சாமி கும்பிட்டு கொண்டு போன பொருளெல்லாம் அங்கே பட்டியில் வச்சுங்க. அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான பொருளெல்லாம் எடுத்து அடுத்து வந்து நம்ம பொங்கல் வைக்கிறதா ஃபஸ்ட்டு நிகழ்வுங்க. பொங்கல் பானையில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கணும்.
பால் ஊற்றுறோம்.
சரிங்க.
ஊற்றுறோம்.
மொத்தமாக 3 பொங்கல் வைக்கிறாங்க. 2 பொங்கல் வந்து சாமி கும்பிட்றதுக்கு, ஒரு வந்து மாட்டுக்கார பொங்கல் சொல்லுவாங்க. இந்த நம்ம அரிசியை களைஞ்சு அந்த தண்ணி வந்து அந்த பானையில் ஊற்றி பொங்கல் வைப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு பக்கம் 3 பொங்கல் வைப்பாங்க, ஒரு பக்கம் 5 பொங்கல் வைப்பாங்க, ஒரு பக்கம் 11 பொங்கல் வைப்பாங்க. இது மாதிரி அவங்களோட வசதியை பொறுத்து நம்ம பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் பொங்கினதுக்கு அப்புறங்க நம்ம அலசி வச்ச பச்சரிசியை பொங்கல் பானைக்குள்ளே போட்டிருக்காங்க. பொங்கல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டியோட சென்டராக பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி கட்டுவாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் தெப்பக்குளம்னு சொல்லுவாங்க. அந்த தெப்பக்குளம் வச்சு அதில் தான் சாமியெல்லாம் வச்சு படைப்பெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. சதுரமாக மண் வச்சு மண் தோண்டிங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த அரிசி களைஞ்ச தண்ணி, இந்த சாணியை மாட்டு சாணியை வந்து கரைச்சி அதை உள்ளே ஊற்றி இதெல்லாம் வச்சு அந்த சாங்கி ஒரு பாரம்பரிய முறைப்படி அந்த குழி தோண்டி தெப்பக்குளம் தோண்டி சாமி கும்பிடுவாங்க. தெப்பக்குளத்துக்கு 4 சைடும் வந்து பார்த்திங்கன்னா வாழை, கரும்பு இதெல்லாம் வச்சு அப்படியே அதை கட்டி விட்டுங்க. அதுக்கு பூவெல்லாம் போட்டு நம்ம 4 பக்கம் வந்து எங்கள் ஊரில் வெங்கச்சங்கல்னு சொல்லுவாங்க, வெங்கக்கல்னு சொல்லுவாங்க. அந்த கல் வந்து சாமியாக வச்சுங்க. ஒவ்வொரு பக்கம் 3 3 கல் அதை சாமியாக அதை நினச்சி சாமி கும்பிட்றதுங்க. அதே மாதிரி சாமிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருநீர், சந்தனம், குங்குமம்லாம் வைப்பாங்க. அதே மாதிரி எல்லா மாடுகளுக்கும் வந்து இதே மாதிரி தானுங்க பொட்டு சந்தனம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நம்ம இந்த ஒவ்வொரு சாமிக்கு முன்னாடி 4 பக்கம் இலை போட்டுங்க படப்பு போடுவாங்க. படப்பு போடுங்கன்னா என்ன, அந்த நம்ம சமையல் பண்ண சாப்பாடெல்லாம் வச்சு பொங்கல் வைப்பாங்க. பொங்கல், அந்த குழம்பு, பொரியல், ரசம், நம்ம என்ன சமைச்சோமோ எல்லாமே வைப்பாங்க. அதே மாதிரி இந்த கூடை, கரும்பு, இளநீ, தேங்காய், பழம் எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாலு பக்கமும் தேங்காய் உடச்சுங்க நல்லா அந்த நீர் விளாவி தீபாரணை காட்டி சாமி கும்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மாவு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லிங்க. பச்சரிசியில் செய்யக்கூடிய மாவுங்க. சர்க்கரை போட்டு கலந்து பச்சரிசி நல்லா இடித்து சர்க்கரை போட்டு அதை கலந்து செய்வாங்க. இதில் வந்து விளக்கு வைப்பாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் விளக்கு எடுக்கிற சுற்றியும் அந்த தெப்பக்குளம் சுற்றியும் விளக்கு எடுப்பாங்க.
உள்ளூர் மாரியம்மனுக்கு விளக்கு, சூலக்கல் மாரியம்மனுக்கு விளக்கு விளக்கு, கோலந்தூர் மாரியம்மனுக்கு விளக்கு விளக்கு, சமயபுரம் மாரியம்மனுக்கு விளக்கு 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 விளக்கு, புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு விளக்கு, கோலந்தூர் மாரியம்மனுக்கு விளக்கு விளக்கு.
இந்த பச்சை மாவில் விளக்கு வச்சிருந்தோம்லங்க, அந்த விளக்கை வந்து ஒரு குழந்தையோட தலையில் துணியில் வந்து சும்மாடு கட்டுன்னு சொல்லுவாங்க. துணி வந்து மடித்து தலையில் வச்சு அந்த குண்டால இருக்கிற மாவு விளக்கெல்லாம் தலை மேலே வச்சுங்க அந்த பட்டியை சுற்றி கும்பிடுவாங்க. அதாவது அந்த தெப்பக்குளம் சுற்றி கும்பிடுவாங்க. நம்ம 3 சுற்று வருவாங்க. 3 சுற்று வரும்போதுமே ஒவ்வொரு குழந்தைக்கும் மாற்றிக்குவாங்க. மேக்ஸிமம் வந்து பெண் குழந்தைக்கு தான் இந்த விளக்கு எடுப்பாங்க. அது பெண் குழந்தை இல்லாதவருக்கு பசங்க தலையிலும் வச்சு எடுப்பாங்க. சுற்றி வர்றப்போ வந்து ஒவ்வொரு ஒரு மாரியம்மன் பேரை சொல்லியுமே இது மாதிரி அந்த மாரியம்மன் பேரை சொல்லி விளக்கு விளக்கு விளக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இங்கே கும்பிட்ற பட்டி பக்கத்து காட்டு கேட்கணும் அளவு சத்தம் போடுவாங்க. அது இப்போல்லாம் வந்து பட்டி பொங்கல் வந்து யாரும் அதிகமாக எங்கள் ஏரியாலையும் கும்பிட்றது இல்லைங்க. அந்த பழக்கங்கள்லாம் மருவி போயிடுச்சு. விளக்கு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படையல் போட்டிலேருந்து ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு, பொங்கல் எல்லாமே, கரும்பு, தேங்காய் எல்லாமே எடுத்து அடுத்தது வந்து மாட்டுக்கு வந்து அதை ஊட்டுவாங்க.
கைகள் வட்டியாரே கை கழுவு.
ஒன்னொன்னு வட்டியாரு மூணு
ஒன்னொன்னு ஒன்னொன்னு வட்டியாரே ஒன்னொன்னு ஒன்னொன்னு வட்டியாரே ஒன்னொன்னு.
வட்டியாரே ஒன்னொன்னு அடுத்தது வாய்களை வட்டியாரே வாய்களை.
வாய்களை வட்டியாரே வாய்களை. ஆசனம் பட்டியாரே ஆசனம்.
மாட்டுக்கு பொங்கல் ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கை கழுவுறோமோ அது மாதிரி மாடுல வந்துங்க கைகளை சொல்கிறது, வாய்களை சொல்கிறது, அது மாதிரி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்குவாங்க. தண்ணி வச்சு போனதையும் அந்த மாடை வந்து கைகளை சொல்லுவாங்க. அடுத்து வந்து அந்த பொங்கல் ஓட்டுறப்போ இன்னொன்று வட்டியாரு இன்னொன்று அப்படிம்பாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் வாய்களை வட்டியாரே வாய்களை அப்படிம்பாங்க. கடைசியாக வந்து ஆசனம் பட்டியாரே ஆசனம் சொல்லுவாங்க. அது எதுக்காகனா சாட் போட்டு படுத்துக்க அப்படின்னு சொல்கிறது ஆசனம் பட்டியார் ஆசனம். இது வந்து ஒவ்வொரு மாட்டுக்கு சொல்லி அந்த மாதிரி பொங்கல் ஓட்டுவாங்க. பொங்கல் ஓட்டுறதுக்கப்புறம் அதை தீபாரணை காட்டி சாமி கும்பிடுவாங்க. மாட்டுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க.
இப்போ சாமி நம்ம கும்பிட்டாச்சுங்க. அடுத்து என்னென்ன சாப்பாடு சாப்பிட போறோம்னு சொல்றோமுங்க. பச்சரிசி பொங்கலுங்க, புழுங்கலரிசி சாதம்ங்க, கொள்ளு பருப்புங்க. இது வந்து பட்டி குழம்புங்க. இதுல என்னென்னா கத்திரிக்காய், தட்டைப்பயிறு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு ஸ்பெஷலாக பண்ற பட்டி குழம்புங்க.
உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை. ஆமாங்க.
அதுல வந்து ரசம்ங்க.
ம்.
இது அரசாணிக்காய் பொரியலுங்க.
இது சேனக்கிழங்கு பொரியலுங்க. இது அவரைக்காய் பொரியலுங்க.
தயிர்.
இது நாட்டு மாட்டு தயிருங்க.
ஆமாம். சரி, சாப்பிடலாங்களா?
சாப்பிட்றலாங்களா?
சரி,
சாப்பிட்றலாங்க.
எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சுங்க. மாட்டுக்கு வந்து பொங்கல் மூட்டியாச்சு. அடுத்து வந்து இந்த பட்டிக்கு வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பிட வைக்கிறது கடைசி நிகழ்வு. இப்போ வந்து எல்லாருமே வந்து யாரும் வந்து பெருசாக வந்து பட்டி பொங்கல் கொண்டாடுறது இல்லைங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஒவ்வொரு பட்டி பொங்கல் கும்பிட்றதுமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போல்லாம் வந்து பட்டி பொங்கல் கும்பிட்றவங்க வந்து அளவாக அவங்க குடும்பத்தளவு வச்சு பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி பட்டி கட்டி கும்பிட்றவங்களாம் வெகு சின்ன கம்மியான பேர் தான் இந்த பட்டி கட்டி கும்பிட்றாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பாரம்பரியத்தை விடக்கூடாதுன்னு சொல்லி வருஷம் வருஷம் அந்த மாடு வச்சுக்கிறவங்க அளவுக்கு சிறுசாக பெருசாக பட்டி பொங்கல் வச்சு கொண்டு வர்றாங்க. எங்கள் ஏரியாவில் பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியலைங்க. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. பட்டி பொங்கல் வந்து ரொம்ப இன்றைக்கி இந்த அண்ணா வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடினார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 3 பொங்கல் வச்சாங்களேங்க. அந்த 3 பொங்கல் வந்து 2 பொங்கல் வந்து படையலுக்கு வச்சுருவாங்க. ஒரு பொங்கல் வந்து மாட்டுக்கார பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த பட்டிக்கு வெளியே வச்சு அதுக்கு சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கலும் அதுக்குண்டான கரும்பு, பழம், பணம் இதெல்லாம் வந்து பழம் ஒவ்வொரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேய்க்கிறதுன்னு தனியாக ஆள் இருப்பாங்க. அவங்க தான் மாட்டுக்காரன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் யாரும் வர்றதில்லைங்க. அந்த பொங்கலை சாமி கும்பிட்டு நம்மளை கொண்டே வச்சுருவாங்க. இதுதான் கடைசி. அடுத்தது வந்து மாடு முடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம தெப்பக்குளை சுற்றி வாழையெல்லாம் கட்டணும் இல்லைங்க, அதை கலைக்கணும் கடைசியாக. அது வந்து மாடு முடக்கிறது.
முடக்கிறது இந்த ஒரு மைகோதி வச்சு தட்டை தட்டுவாங்க. அது தட்டி கலைக்கிறது போக மாட்டேது. அவ்வளோதான், பார்த்துட்டு போயிட்டு
அவுக்கவே இல்லை, அவுக்கவே இல்லைப்பா.
அவ்வளோதான். அது உள்ள போட்டு வந்துருச்சுங்க. அவ்வளோதான் பட்டி பொங்கல். பட்டி பொங்கல் இனிதே நிறைவு பெற்றது. ஏங்க இதே ஹரி?
ஆமாப்பா, ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்ததா? ஆமாம். இந்த கடைசியாக மாடு முடக்கிறது தான் பட்டி பொங்கலோட கடைசிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி பொங்கலோட கடைசி நிறைவு வந்துருச்சுங்க. இன்றைக்கி என்னென்னா மாடு முடக்குன்னு சொல்லுவாங்க கடைசியாக வந்து. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி தான் கிராமத்தில் வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவாங்க. மாட்டுப் பொங்கல் வந்து நம்ம ஏரியாவில் பட்டி பொங்கல் சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்தையும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. தேங்க்யூங்க.